இந்த மனமாகப்பட்டது எப்படிப்பட்டது தெரியுமா? பட்டது எப்படி தெரியுமா? ஒரு பூதம் மாதிரி. அது
ம்.
மனம் ஒரு பூதம் மாதிரி.
பூதம் மாதிரி. ஆ.
என்ன மாதிரி ஒரு பைத்தியக்காரன் ரொம்ப வறுமையில் இருக்கிறான்.
ம்.
அவன் என்ன பண்ணான், இப்படிப்பட்ட வறுமையில் இருக்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நம்ம நல்லா வாழறதுக்கு அப்படின்னா ஒருத்தன் ஒன்று முன்ன மாதிரி ஆளுக்கிட்ட சொல்கிறேன்.
ம்.
அப்போ நீ என்ன சொல்கிற, அந்த காட்டில் ஒரு சாமியார் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேளு, அவர் அதுக்கு வழி சொல்லி கொடுப்பார் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
இவன் போய் காட்டில் இருக்கிற சாமியார்கிட்ட கேட்டான்.
ம்.
அப்போ சாமியார் என்ன பண்ணார், அப்படியாப்பா நான் ஒரு பூதம் தரேன், அதை வச்சுக்கோ, நீ என்ன கேட்குறியோ அது கொடுக்கும் அப்படின்னா.
ம். ம். ம்.
பூதத்தை வாங்கின வழியில் வந்தான்.
ம்.
இவனுக்கு பசி எடுத்துக்கிச்சு. பூதத்துக்கிட்ட சொன்னான், நல்ல சாப்பாடு வேணும்னா நல்ல சாப்பாடு கொடுத்தது.
ம்.
சாப்பிட்டாச்சு, வயிறு நிறைய. படுக்கிறதுக்கு ஒரு பெட்டு ஒரு ஊடு வேணும்னு ஊட்டையும் கட்டி கொடுத்துருச்சு.
ம்.
என்னன்னா இவன் கேட்டானோ எல்லாம் செய்து கொடுத்துருச்சு.
ம்.
இதுக்கு மேலே இவனுக்கு எதுவுமே தேவையில்லை. பூதம் கேட்குறது உன்னை என்ன வேணும்னு, எல்லாத்தையும் தான் கொடுத்துட்டேன், உன்னை என்ன வேணும்னு, உன்னை கொல்லுவேன்.
ம். ம்.
ஏன்னா நீ என்னை எதுனா கேட்டுக்கினே இருக்கணும், நான் என்ன செய்துக்கினே இருக்கணும், நான் சும்மா இருக்கிறதுக்கு வரல உன் கூட அப்படின்னா இவனுக்கு எதுவுமே தேவையில்லை.
ம். ஆ. ஆ.
என்ன பண்ணுறது, என்னடா இது உன் நம்மளை கொல்லுவேன்னு தானே திருப்பி சாமியார்கிட்ட ஓடுறான்.
ஆ.
ஓடி போய் என்ன சாமி என்னை பிடிச்சி கொல்லுவேன்னு சொல்லுது சாமி அந்த பூதம் அப்படின்னா.
ம்.
அப்போ சொல்கிறார் சாமியார், ஆமாப்பா அதுக்கிட்ட எதையாவது நீ கேட்டுக்கினே இருக்கணும்,
ம்.
எதையாவது சொல்லிக்கினே இருக்கணும், இல்லைன்னா சும்மா இருக்காது, உன்னை கொன்று போடும். அப்போ நீ என்ன பண்ணு, இப்போ உன்னை கொல்றான்ச்சா, ஆமாம் சாமி. நான் அப்போ நீ என்ன சொன்ன, அதுக்கு எதனா வேலை கொடுக்கணும்ப்பா நீ அப்படின்ட்டு ஒரு நாயை பிடிச்சி வாழை நிமித்தி கொடுன்னு அதுக்கிட்ட கொடுத்துடு அப்படின்னு சாமியார் சொன்னார்.
ம். ஆ.
அப்போ இவன் வந்தவன் என்ன பண்ணா, ஒரு நாயை பிடிச்சி இது வாழை நிமித்தி கொடுன்னா. பூதம் என்ன பண்ணுது, ஒரு பக்கம் நிமித்தின்னு போனால் ஒரு பக்கம் சுட்டின்னு போகுது, ஒரு பக்கம் நிமித்தின்னு போனால் ஒரு, அப்போ அதுக்கு வேலை வந்துச்சு இல்லை.
ஆ. ஆமா. ஆமா.
இப்போ பூதம் சும்மாக்குது. அது மாதிரி மனம்ன்ற பூதத்துக்கு கதின்ற வேலை கொடுக்கணும்.
குடுத்துக்கிட்டே இருக்கணும்.
கொடுத்தால் மனம் சீராக இருக்கும், இல்லைன்னா அது உன்னை கொல்லும் போ.
பலம் ஆ.